வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்க்குறது Asda super market, Hertfordshire, U K. இது எங்கள் வீட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவும் பக்கத்தில் வாக்கபிள் டிஸ்டன்ஸில் இருக்கிற ஆஸ்டா தான் நான் உங்களுக்கு இப்போ காட்டிகிட்டு இருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா பெரிய கார் பார்க் இருக்குது. கார் பார்க் வந்து ஒரு த்ரீ ஹவர்ஸுக்கு நீங்கள் ஃப்ரீயாக பார்க் பண்ணிக்கலாம். ஸோ அதுதான் இதோட ஒரு நல்ல வசதி. அடுத்தது பார்த்தீங்கன்னா இது இந்த ஸ்டீவனேஜில் இருக்கிற ஹார்ட்ஃபோர்ட்ஷயருங்கிற இடத்துல இருக்கிற மிகப்பெரிய சூப்பர் மார்க்கெட். ஸோ இங்கே போனோன்னா நீங்கள் நிறைய ஐல்ஸை பார்க்கலாம். கிட்டத்தட்ட மோர் தென் டென் ஐல்ஸ் இருக்கும் ஃப்ரண்ட் அண்ட் பேக் சைடில். எல்லா வகையான ஐட்டமும் இங்கே விற்கிறாங்க. லைக் வெஜிடபிள்ஸில் இருந்து பேசிக் ஹவுஸ் நீட்ஸில் இருந்து பெரிய பெரிய திங்ஸ் வரைக்கும் இங்கே நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ இதில் நான் ஒரு சாம்பிளுக்காக ஒரு சில ஃபியூ ஐல்ஸை வந்து நான் உங்களுக்கு வீடியோவில் காட்டியிருக்கேன். ஆனால் இதில் நிறைய இன்னும் காட்டாத நிறைய ஐல்ஸ் இருக்குது. நம்ம வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருட்களும் இந்த சூப்பர் மார்க்கெட்டில் கிடைக்கிறத எங்களால் பார்க்க முடியும். இது எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற ஆஸ்டா அப்படிங்கிறதுனால நாங்கள் அடிக்கடி எங்களுக்கு என்ன தேவையாக இருந்தாலும் இந்த சூப்பர் மார்க்கெட்டுக்கு தான் வருவோம். எங்களோட பேசிக் நீட்ஸில் இருந்து எல்லா சோபிஸ்டிகேட்டட் தேவைகள் வரைக்கும் எல்லாத்தையும் நாங்கள் இங்கே வந்து வாங்கிக்குவோம். யூகேயில் சீசன் மாறுற டைம் இது. இவ்வளோ நாள் வந்து சம்மர் இருந்துச்சு. இப்போ சம்மர் முடிஞ்சு அப்படியே ஆட்டமுக்குள்ளே போகுது. ஆட்டம் முடிஞ்சு குயிக்காக வின்டர் சீசன் வந்துடும். அதனால் இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பர் மார்க்கெட்ஸ்லலாம் வந்து நிறைய ஸ்டஃப் வந்து அப்படியே கம்ப்ளீட்டாக சேஞ்ச் பண்ணுவாங்க. ஏன்னா இப்போ இவ்வளோ நாள் இருந்தது சம்மருக்கு தேவையான பொருட்களை விற்றுக்கிட்டு இருப்பாங்க. இனி வந்து அந்த சம்மர் சேல்ஸ் ஃபுல்லாக முடித்து சேல் போட்டு அதை ஃபுல்லாக காலி பண்ணிவிட்டு அடுத்தது வின்டரை நோக்கி போவாங்க. ஸோ வின்டருக்குரிய திங்ஸ் அதெல்லாம் வந்து புதுசாக இன்ட்ரடியூஸ் பண்ணுவாங்க, புதுசாக ஐல்ஸ் மேக் பண்ணுவாங்க. அதனால் இனி வரும் காலங்களில் சூப்பர் மார்க்கெட்லாம் ஃபுல் பிஸியாக இருக்க போகுது. சார் நிறைய நியூ நியூ ஸ்டப்ஸ் வந்து சூப்பர் மார்க்கெட்டில் விற்க ஆரம்பிப்பாங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை நீங்கள் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ தொடர்ந்து இன்னும் நிறைய வீடியோக்களை யூகேயில் நான் போகிற எல்லா பகுதிகள்லையும் இருந்து வீடியோவை எடுத்து நான் இதில் போஸ்ட் பண்ணுறதா இருக்கேன். இதில் கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு எது பற்றின வீடியோ பார்க்கணுன்னு சொல்லி நான் உங்களுடைய தேவைகளுக்கு ஏற்ப அந்த வீடியோக்களை இதில் பதிவிடலாம் அப்படின்னு சொல்லி இருக்கிறேன்.